kunafa சேமியாவே இல்லாமல் வீட்லேயே சூப்பரான kunafa எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். இது செய்கிறதுக்கு kunafa சேமியாலாம் அவசியமே இல்லைங்க. வீட்டில் நார்மலாக யூஸ் பண்ணுவீங்க பார்த்தீங்களா சேமியா, அதில் ஒரு பாக்கெட் எடுத்துக்கோங்க. அதை இந்த மாதிரி கைகளாலே வந்து நல்லா இந்த மாதிரி உடச்சி விட்டுக்கோங்க. இப்போ 50 கிராம் பட்டரை இந்த மாதிரி டபுள் பாயிலிங் மெத்தடில் நல்லா மெல்ட் பண்ணி எடுத்துட்டு அந்த சேமியா மேலே சேர்த்து நல்லா இந்த மாதிரி வந்து கிளறி விட்டுக்கோங்க. இப்போ சேமியா நல்லா சாஃப்ட் ஆகிடும். இது இருக்கட்டும். அதுக்குள்ளே ஒரு பேனில் ஒரு கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. இப்போ 2 ஸ்பூன் பாலில் 1 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்து நல்லா கட்டிகள் இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பேனில் வச்ச பால் கொதிக்க ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி இந்த கார்ன்ஃப்ளவர் மிக்சரை அப்படியே சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. நல்லா இந்த மாதிரி கெட்டி ஆகும். இப்போ இதில் கொஞ்சமாக சீஸ் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா இதுவுமே திக்காகி வரும். இதில் 1 ஸ்பூன் மட்டும் சுகர் சேர்த்துக்கோங்க. அது ரெடி ஆகிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி நெய் அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பட்டரில் மிக்ஸ் பண்ணி வச்சிருக்க சேமியாலேருந்து பாதி எடுத்து இந்த மாதிரி வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கையை வச்சோ அல்லது கரண்டியை வச்சோ தட்டி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நமக்கு க்ரீமும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த க்ரீமை அப்படியே இந்த சேமியாவுக்கு மேலே ஊற்றிக்கோங்க. இப்போ இந்த க்ரீமை இதுக்கு மேலே சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கரண்டியை வச்சு வந்து தடவி விட்டுக்கோங்க, எல்லா பக்கமும் படுறது மாதிரி. இப்போது இதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் நம்ம சேமியா வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை அப்படியே வந்து இதில் சேர்த்துக்கோங்க. அந்த க்ரீம் எதுவுமே மேலே தெரியாத மாதிரி நல்லா இந்த மாதிரி கவர் பண்ணி ஃபுல்லாகவே வந்து சேர்த்துக்கோங்க. இந்த சேமியாவை சேர்த்துட்டு திரும்பவும் இந்த மாதிரி லைட்டாக வந்து தட்டி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இதை வந்து நம்ம 180 டிகிரி செல்சியஸில் 40 மினிட்ஸ்க்கு வந்து ஓடிஜியில் வச்சு எடுத்துக்கலாம். இதை நீங்கள் நார்மலாக அடுப்பில் கூட பண்ணலாம். இப்போ அது ரெடி ஆகிட்டு இருக்க கேப்பில் அரை கப் சீனியில் 3/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து சுகர் சிரப் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நமக்கு kunafaவும் சூப்பராக ரெடி ஆகி வந்துருச்சு. இதை ஒரு பிளேட்டில் அப்படியே கவிழ்த்து விட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே நம்ம செஞ்சு வச்சிருக்க சுகர் சிரப்பை அப்படியே மேலே ஊற்றிக்கோங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கடைகளில் கிடைக்கிற குனாஃபாவே தோற்று போயிடும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டே நம்ம வீட்டிலே செஞ்சிடலாம். நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க.
இன்றைக்கி நம்ம வீட்டிலே தம் ரூட் ஈஸியான மெத்தடில் 3 முட்டையை வச்சு சூப்பராக எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். 3 முட்டையில் 3/4 கிலோ அளவுக்கு தம் ரூட் வந்து நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். சூப்பராக செம்ம டேஸ்டியாக இருக்கும். இதுக்கு ஓவன்லாம் தேவையில்லைங்க, குக்கர்லேயே செஞ்சிடலாம். நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க, இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ தம் ரூட் செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு ட்ரையான மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இது கூடவே தம் ரூட்டில் வந்து ஃப்ளேவருக்காக ஏலக்காய் தான் சேர்க்கணும். ஸோ ஏலக்காய் வந்து 2 சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த சர்க்கரையும் ஏலக்காயையும் நல்லா வந்து நம்ம பொடியாக்கி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது 2 சுற்று சுற்றுனாலே இந்த மாதிரி உங்களுக்கு நல்லா நைஸாகவே வந்து பொடியாகி வந்துடும். இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இது இருக்கட்டும். இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் 3 முட்டையை உடச்சி சேர்த்துக்கோங்க.
இப்போ முட்டையை உடைச்சி சேர்த்ததுக்கு அப்புறமா இதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி ஒரு கரண்டியை வச்சு இந்த மாதிரி வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதுக்கு பீட்டர்லாம் தேவையில்லை. நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா இப்போ நம்ம ஏற்கனவே வந்து சர்க்கரை அரைச்சி வச்சிருக்கோம்ல, அதை அப்படியே வந்து இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே வறுத்த ரவை 1 கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக வறுத்த ரவை தான் சேர்க்கணும். வறுக்காத ரவையாக இருந்துச்சுன்னா ஒரு வாட்டி பேனில் போட்டு நல்லா வறுத்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி வந்து ஒன்றா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம இப்போ செய்கிற தம் ரூட் வந்து சுலபமாகவும் செஞ்சிடலாம், டேஸ்ட்டும் ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி எல்லாத்தையுமே ஒன்றா கலந்து விட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து 1/4 கப் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. தம் ரூட்டுக்கு வாசனையான நெய் தான் சேர்க்கணும். நெய் கண்டிப்பாக இந்த அளவுக்கு சேர்த்தாதான் நல்லா சூப்பராக டேஸ்டியாக வரும் தம் ரூட்டு. இப்போ இது கூடவே ஒரு 5 ரூபா பாக்கெட் பூஸ்ட் சேர்த்துக்கோங்க. இந்த பூஸ்ட்டுமே வந்து கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் தம் ரூட் வந்து நல்லா மேலே வந்து கிறிஸ்பியாகவும் உள்ற நல்லா சாஃப்டாகவும் சூப்பராக இருக்கும். இப்போ இது கூடவே நல்லா திக்கான பால் வந்து 1/4 கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து காய்ச்சாத பால் தான் சேர்த்துருக்கேன். பால் காய்ச்சாமையும் சேர்க்கலாம். அப்படி காய்ச்சி சேர்த்தீங்கன்னா நீங்கள் நல்லா ஆற வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இது எல்லாத்தையுமே ஒன்றாவே நம்ம சேர்த்து இந்த மாதிரி கரண்டியை வச்சு கலந்து கொடுத்துக்கிட்டாலே போதும். பூஸ்ட் மட்டும் அங்கங்கே கட்டிகள் மாதிரி இருக்கும், பிரச்சனை இல்லை. அதை லைட்டாக மட்டும் உடச்சி விட்டுக்கோங்க. அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் இருந்துச்சுன்னா அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. பாருங்கள், இப்போ ஃபைனலாக நம்ம மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி தான் வந்து இருக்கணும். நல்லா ஃப்ளோயிங்கான கன்சிஸ்டன்சியில் வந்து இருக்கணும். இப்போ ஒரு தடுக்கா பேனை அடுப்பில் வச்சுட்டு 1 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு முந்திரி பருப்பை உடச்சி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாக ஆனதுக்கப்புறமா இந்த தம்ரூட் மிக்சரில் அப்படியே சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு விருப்பமாக இருந்துச்சுன்னா நீங்கள் முந்திரி கூடவே திராட்சையும் சேர்த்து வறுத்துக்கலாம், அதுவுமே ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ இந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நமக்கு தம்ரூட் பேட்டர் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு பாத்திரம் எடுத்துட்டு அதில் 1 ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு நல்லா எங்கே பார்த்தாலும் படுறது மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. நான் வந்து கேக் ட்ரே தான் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட எந்த பாத்திரம் இருக்கோ எடுத்துக்கோங்க. இப்போ இந்த தம்ரூட் மிக்சரை அப்படியே வந்து இதில் சேர்த்துக்கோங்க. இது அப்படியும் நீங்கள் வைக்கலாம். இது மேலே கொஞ்சம் அழகாக இருக்கணுங்கிறதுக்காக இதில் மேலே வந்து இந்த மாதிரி ரெண்டாக உடைச்ச முந்திரி எடுத்து மேலே வந்து வச்சு விட்டுக்கோங்க. ரெடியாகி வரும்போது ரொம்பவே நல்லா இருக்கும், பார்க்கும்போதும் நல்லா இருக்கும். அதே மாதிரி மேலே அந்த முந்திரி எல்லாமே கடிப்படும் போது டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். இப்போ இதுக்கு மேலே அரை ஸ்பூன் அளவுக்கு நெய்யை இந்த மாதிரி வந்து சேர்த்து விட்டுக்கோங்க. அப்போதான் நமக்கு மேலே வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் தம் ரூட்டு. அவ்வளோதான். இப்போ நமக்கு வந்து தம் ரூட் வந்து அடுப்பில் வச்சு எடுக்கிறது மட்டும்தான் வேலை. இப்போது ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி ஸ்டாண்ட் போட்டுக்கோங்க. இந்த குக்கரை மூடி ஒரு 10 நிமிஷத்துக்கு வந்து ப்ரீ ஹீட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணிட்டு இப்போ நம்ம இந்த பாத்திரத்தை வந்து வச்சுக்கலாம்.
இப்போ இந்த ஸ்டாண்ட் மேலே வச்சுட்டு குக்கர் மூடியில் கேஸ்கட்டோ விசோ போடக்கூடாது. சும்மா நார்மலாகவே வந்து மூடி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி மூடி வச்சுட்டு ஒரு 30 மினிட்ஸ்க்கு வந்து அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே வந்து வச்சுக்கோங்க. 30 மினிட்ஸ்லேயே உங்களுக்கு தம் ரூட் வந்து சூப்பராக ரெடியாகி வந்துடும். இப்போ ஒரு 30 மினிட்ஸ் கழிச்சு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, சூப்பரான கலர்ஃபுல்லான தம் ரூட் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. பார்க்கும்போதே சாப்பிடணும் போல இருக்குல்ல, டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ ஒரு கத்தியை வச்சு இந்த மாதிரி வந்து மேலே குத்தி பாருங்க, கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை பாருங்க. இந்த மாதிரி இருந்தாதான் நமக்கு தம் ரூட் வந்து எல்லா பக்கமுமே வந்து வெந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ இதை மெதுவாக வந்து ஒரு துணியை வச்சு எடுத்துக்கோங்க வெளியில. இப்போ இதை வந்து கொஞ்ச நேரத்துக்கு வந்து ஆற வச்சுக்கோங்க. அப்பதான் நமக்கு பீஸ் போடும்போது உடையாம வரும். பாருங்க, நம்ம பூஸ்ட் சேர்த்ததுனால மேலே எவ்வளோ சூப்பராக கலர்ஃபுல்லாக கிறிஸ்பியாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு மேலே நல்லா மொறு மொறுன்னு உள்ள நல்லா சாஃப்டாக செம்ம சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் இதை கட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், சூப்பராக மூணே மூணு முட்டையில ஈஸியாக நம்ம வீட்லேயே வந்து தம் ரூட் செஞ்சாச்சு. இப்போ இதை நான் உங்களுக்கு உடச்சி காட்டுறேன் பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்க. நீங்களும் கண்டிப்பாக இதே மெத்தடில் வீட்டில் தம் ரூட் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சான்னு சொல்லிட்டு அதையும் மறக்காமல் கமெண்ட்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த தம் ரூட் ஸ்வீட்டை நீங்கள் ஒரு வாரம் வரைக்கும் வெளியிலேயே வச்சு சாப்பிட்லாம். ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா அப்பப்போ எடுத்து சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. இன்னைக்கு நம்ம முட்டை மிட்டாய் சூப்பராக ஈஸியான மெத்தடில் கோவாவே இல்லாமல் நெய்யும் சேர்க்காம எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போறோம். செம டேஸ்டியா ஈஸியா வீட்டில் குக்கர்லயே வந்து செஞ்சிடலாம். இப்போ வாங்க எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். இது செய்யறதுக்கு முதல்ல ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதுல இப்போ 3/4 கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கோங்க. இப்போ சுகர் சேர்த்துட்டு இந்த முட்டை மிட்டாய்க்கு ஃப்ளேவர் கொடுக்கறதுக்காக நம்ம வந்து 2 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டு வந்துருங்க. இந்த மாதிரி ஒரு 2 தடவை சுத்தினாலே நல்லாவே வந்து உங்களுக்கு சுகரும் அந்த ஏலக்காவும் நல்லாவே இந்த மாதிரி பொடியாகி வந்துடும். இப்போ இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்த உடனே ஒரு பவுலில் இதை டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு 10-15 பாதாமை சுடுதண்ணியில் 10 நிமிஷத்துக்கு வந்து ஊற போட்டிங்கன்னா நல்லாவே இந்த மாதிரி தோல் உரிச்சிடலாம். இந்த மாதிரி தோல் உரிச்சு ஒரு 10 பாதாம் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த பாதாம் கூடவே ஒரு 10 முந்திரியும் சேர்த்துக்கோங்க. இது ரெண்டுத்தையுமே நம்ம வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ சுகர் அரைச்சோம்ல, அதே மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம எடுத்து வச்சிருக்க பாதாமையும் முந்திரியையும் சேர்த்துக்கோங்க. இதை ஒரு தடவை பல்ஸ் பண்ணி எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ இந்த மாதிரி கொர கொரப்பா அரைஞ்சிருக்குல்ல, இப்போ வந்து இதில் கொஞ்சமாக பால் சேர்த்துக்கோங்க. ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் சேர்த்து திரும்பவும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டு வந்துருங்க. இப்போ இதுவும் இருக்கட்டும். இப்போ ஒரு பவுல் எடுத்துட்டு அதில் 3 முட்டையை உடச்சி சேர்த்துக்கோங்க.
இப்போ முட்டையை உடச்சி சேர்த்துட்டு நல்லா வந்து ஒரு கரண்டியை வச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி பீட் பண்ணி எடுத்துட்டு இப்போ இதில் வந்து நம்ம ஏற்கனவே பாதாமும் முந்திரியும் வந்து மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை அப்படியே வந்து இந்த முட்டையில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் சேர்த்துட்டு நல்லா இதை ஒரு வாட்டி கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா ஒன்றா கலந்து விட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதுவும் இருக்கட்டும். இப்போ நம்ம முட்டை மிட்டாய் வந்து கோவா சேர்க்காம தானே செய்ய போகிறோம். இப்போ கோவாக்கு பதில் என்ன சேர்த்துக்கலாம்னா பிரெட்டு தான் வந்து சேர்த்துக்க போகிறோம். இப்போ பாதாம் முந்திரி அரைச்சா அதே மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து 3 முட்டை எடுத்திருக்கோம்ல, 3 முட்டைக்கு வந்து 3 பிரெட் வந்து சேர்த்துக்கணும். நீங்கள் 4 முட்டை எடுத்தீங்கன்னா அதுக்கு தகுந்தா போல் 4 பிரெட் வந்து எடுத்துக்கணும். இப்போ நம்ம இன்னைக்கு வந்து 3 முட்டையில செய்யறதுனால இப்போ 3 பிரெட் துண்டுகளை இந்த மாதிரி வந்து பிச்சு போட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இப்போ இது வந்து அரைப்படுறதுக்காக கொஞ்சமாக வந்து பால் சேர்த்துக்கோங்க. ஒரு 3-4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் சேர்த்துட்டு இதை நல்லா இந்த மாதிரி மைய அரைச்சி எடுத்துட்டு வந்துருங்க. பாருங்க, இது பார்க்கறதுக்கு கிட்டத்தட்ட வந்து கோவா மாதிரி தான் இருக்கும் கலருமே. ஸோ இதுதான் வந்து நம்ம இன்னைக்கு கோவாக்கு பதிலாக முட்டை மிட்டாயில வந்து சேர்க்க போகிறோம். இப்போ இதையுமே வந்து நல்லா அரைச்சிட்டு இந்த கன்சிஸ்டன்சில வந்து எடுத்து ஓரமாக வச்சுக்கோங்க. நம்ம ஆல்ரெடி வந்து முட்டையும் வந்து அடித்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கோம். அது கூடவே பிரெட்டையும் வந்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். இது கூட சுகரையும் வந்து தனியாக பவுடர் பண்ணி வச்சுருக்கோம். இப்போது இந்த சுகரை வந்து தனியாக பவுடர் பண்ணி வச்சுருந்தோம்ல, அந்த பவுல் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து இந்த முட்டை பேட்டரை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா இது ரெண்டுத்தையுமே நல்லா இந்த மாதிரி வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க, கட்டிகள் எதுவுமே இல்லாமல். நம்ம இன்னைக்கு வந்து நெய் சேர்க்காம தான் வந்து முட்டை மிட்டாய் வந்து செய்ய போகிறோம். உங்களுக்கு விருப்பமாக இருந்துச்சு, உங்கள்கிட்ட நெய் இருக்குன்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் 1/4 கப் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒன்றா கலந்து விட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி பிளெயினாகவே செய்கிறீங்கன்னா இப்படியே வந்து செஞ்சுக்கோங்க. இப்போ ஏற்கனவே நம்ம பிரெட் வந்து அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை அப்படியே வந்து இதில் சேர்த்துக்கோங்க. இதுதான் வந்து நம்ம கோவாக்கு பதிலாக சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு இதையுமே நல்லா ஒன்றா கலந்து விட்டுக்கோங்க. இந்த பேட்டரோட கன்சிஸ்டன்சி ஃபைனலாக வந்து நமக்கு தண்ணியாக தான், லிக்விடாக தான் வந்து இருக்கும். இதோட பேட்டர் வந்து கேக் பேட்டர் மாதிரி நல்லா கெட்டியெல்லாம் இருக்காது, இந்த மாதிரி தான் வந்து இருக்கும். இப்போ இதில் வந்து இனிப்பை தூக்கி கொடுக்கறதுக்காக இந்த மாதிரி கொஞ்சமாக மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்சு சேர்த்தா போதும். இது கூட கலருக்காக ஒரு பிஞ்சு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க.
அப்படி இல்லைன்னா நீங்கள் பிளெயினாகவே வந்து வச்சுக்கலாம். எதுவுமே ஆர்டிஃபிஷியல் கலர் வந்து யூஸ் பண்ணல. ஸோ அதனால நான் இன்னைக்கு மஞ்சள் தூள் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ நீங்கள் எதில் முட்டை மிட்டாய் செய்ய போறீங்களோ அந்த ட்ரே எடுத்துட்டு அதுக்கு மேலே வந்து பட்டர் பேப்பர் போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா பார்ச்மெண்ட் பேப்பர் கூட போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து நீங்கள் நெய் அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். ரெண்டுமே இல்லைன்னா நீங்கள் நார்மலாக A4 sheet இருக்கும்ல, அது கூட நீங்கள் போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து நெய் அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இந்த பேப்பரில் எண்ணெயும் நெய்யும் அப்ளை பண்ணதுக்கு அப்புறமா இப்போ இதில் முட்டை மிட்டாய் பேட்டரை சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே மட்டும் நான் வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துக்கிறேன். இதுவுமே வந்து ஆப்ஷனல் தான். பட் சேர்த்திங்கன்னா மேலே வந்து நல்லா இருக்கும், பார்க்குறதுக்கும் நல்லா இருக்கும், அதே மாதிரி டேஸ்ட்டும் நல்லா இருக்கும் மேலே நெய் சேர்க்குறப்ப. ஜஸ்ட் நம்ம இந்த அரை ஸ்பூன் மட்டும்தான் இது ஃபுல் முட்டை மிட்டாய்க்குமே வந்து நம்ம சேர்த்து இருக்கோம். இந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மேலாப்பில் வந்து கலந்து விட்டுக்கோங்க. உள்ள வந்து கலக்க வேணாம். இப்போ இந்த மாதிரி 2 வாட்டி கீழே டேப் பண்ணிக்கோங்க. இதை நீங்கள் ஓவன் ஓடிஜிலையும் செய்யலாம். நான் இன்னைக்கு உங்களுக்கு குக்கரில் தான் வந்து செஞ்சு காட்ட போகிறேன். இப்போ குக்கரை வந்து அடுப்பில் வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு ஸ்டாண்ட் வச்சுக்கோங்க. இந்த குக்கரை வந்து ஏற்கனவே ஒரு 10 நிமிஷத்துக்கு நான் ப்ரீஹீட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ ப்ரீஹீட் பண்ண குக்கரில் இதை மெதுவாக எடுத்து வச்சுக்கோங்க அந்த ஸ்டாண்ட் மேலே. இப்போ இதை வச்சதுக்கு அப்புறமா குக்கர் மூடியில கேஸ்கட்டோ விசிலோ போடாம சும்மா அப்படியே வந்து மூடி வச்சுக்கோங்க. இப்படி மூடிட்டு நார்மலாக நம்ம குக்கர் மூடுவோம்ல, அதே மாதிரி லாக் பண்ணிக்கோங்க. இதை இப்போ வந்து ஒரு 30 மினிட்ஸ்க்கு வந்து நம்ம பேக் பண்ணி எடுக்கணும். இப்போ இருக்கட்டும், 30 மினிட்ஸ் கழிச்சு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, 30 மினிட்ஸ் கழிச்சு சூப்பராக நம்மளோட முட்டை மிட்டாய் வந்து குக்கர்லேயே ரெடி ஆகி வந்துருச்சு. இப்போ இது வெந்துருச்சான்னு சொல்லி செக் பண்றதுக்கு ஒரு கத்தி எடுத்து இந்த மாதிரி வந்து சென்டர்ல குத்தி பாருங்க. ஒட்டாம வந்துச்சுன்னா நம்மளோட முட்டை மிட்டாய் வந்து சூப்பரா ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அவ்வளவுதான். இப்போ இதை வந்து ஒரு துணியை வச்சு மேல இப்போ இது வந்து சூடா இருக்கும்ல, இந்த சூட்டோட பீஸ் போட்டிங்கன்னா உங்களுக்கு அங்கங்க வந்து ஒட்டிக்கிட்டு வரும். அதனால ரொம்ப ஆறணும்னு அவசியம் இல்லை. ஒரு மீடியமான ஹீட்க்கு வரும் பார்த்தீங்களா, அந்த ஸ்டேஜ்ல நம்ம எடுத்துட்டு பீஸ் போட்டுக்கலாம். இப்போ பாருங்க, நான் கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கு அப்புறமா நான் வெளியில எடுத்துட்டேன். அந்த பேப்பரை விட்டு வெளியில எடுத்துட்டு நம்ம இப்போ வந்து பீஸ் போட்டுக்கலாம். இப்போ பாருங்க, நம்ம கத்தியை வச்சு பீஸ் போடும் போதே நல்லா சாஃப்டா உள்ள இறங்கும். இவ்வளோத்துக்கும் நம்ம நெய்லாம் வந்து எதுவுமே சேர்க்கவே இல்லை. செம்ம சூப்பராக இருக்கும். வீட்லேயே நம்ம ஈஸியாக குக்கர்லேயே வந்து செஞ்சு முடிச்சிடலாம். கோவா நெய்ன்னு சொல்லிட்டு எதுவுமே சேர்க்காம வீட்லேயே வந்து நம்ம ஈஸியாக வந்து சட்டுன்னு செஞ்சு முடிச்சாச்சு. நீங்களும் கண்டிப்பாக இந்த ஈஸியான முட்டை மிட்டாய் ரெசிபியை வீட்டில் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க.
ஆனால் வட்டிலாப்பம் ஒரே ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை வச்சு எப்படி சூப்பராக செய்கிறதுன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். இந்த வட்டிலாப்பம் செய்கிறதுக்கு உங்களுக்கு அதிகமான வேலையே இருக்காதுங்க. ஒரு சொட்டு பால் கூட தேவையில்லை. அதே மாதிரி பாதாம் முந்திரியும் தேவையில்லை. இப்போ வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கோங்க. இப்போ இதில் ஒரு அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்துட்டு இதில் வந்து ஜஸ்ட் ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க.
இப்போ இதையும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சா சீக்கிரமாக கரிஞ்சு போயிடும். அப்புறம் வட்டலப்பம் சாப்பிடும்போது கசப்பாக இருக்கும். அதனால மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி வந்து கேரமலைஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் கேரமலைஸ் பண்ணும்போது தான் இந்த கலரில் வரும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா நல்லாவே கருப்பாகிடும். ஸோ அந்த மாதிரி பண்ணிடாதீங்க. இப்போ இந்த மாதிரி கேரமலைஸ் ஆனதுக்கப்புறமா இதில் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி சேர்த்துட்டு நல்லா இதோடையே வந்து கொதிக்க விடுங்க. நம்ம கேரமல் பண்ணது எல்லாமே கட்டியாக இருக்கும்ல, அது அப்படியே வந்து இந்த தண்ணியில் வந்து கரைஞ்சி வந்துடும். இந்த மாதிரி நல்லா கொதிக்க வச்சு அந்த கேரமல் எல்லாமே கரைஞ்சதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே ஒரு 3 முட்டை எடுத்துக்கோங்க. இப்போ அந்த 3 முட்டையுமே வந்து இந்த மாதிரி மிக்சி ஜாரில் வந்து உடச்சி சேர்த்துக்கோங்க. இப்போது இது கூடவே ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் வந்து சேர்த்துக்கோங்க. இது வந்து ஒரு அரை மூடி அளவு தேங்காய் இருக்கும். இதை இப்போ வந்து இந்த முட்டையோடையே வந்து சேர்த்துக்கோங்க. தேங்காய் துருவல் நல்லா வெள்ளையாக துருவி எடுத்துக்கோங்க. ப்ரௌன் பார்ட் வந்து இருக்கக்கூடாது. இப்போ இது கூடவே ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை வந்து சேர்த்துக்கோங்க. இந்த வட்டிலப்பம் செய்யறதுக்கு நீங்கள் தேங்காய் பால்லாம் புழிஞ்சு கஷ்டப்படணும்னு அவசியமே இல்லைங்க. ஈஸியாக ஒரே மிக்சி ஜாரில் செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ இது கூடவே ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்புத்தூள், பெருஞ்சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே ஃப்ளேவருக்காக 2 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. ஏலக்காய்க்கு பதிலாக நீங்கள் வந்து வெண்ணிலா எசன்ஸ் கூட சேர்த்துக்கலாம், உங்களோட விருப்பம்தான். இப்போது இது கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. கல் உப்பு நான் சேர்த்துக்கிறேன். இது சேர்க்கறதுனால ஸ்வீட்னஸ் வந்து இன்னும் நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். அவ்வளோதான். இப்போ இதை வந்து நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தேங்காயில் வந்து அங்கங்கே வந்து இல்லாத மாதிரி நல்லாவே வந்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போது ஏற்கனவே நம்ம கேரமல் வந்து செஞ்சு வச்சுருந்தோம்ல தண்ணி கலந்து, அதை வந்து அப்படியே வந்து இந்த மிக்சி ஜார்லேயே வந்து சேர்த்துக்கோங்க. இதிலே சேர்த்துட்டு நம்ம ஒரு வாட்டி வந்து பல்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகி வந்துடும். அவ்வளோதான். இப்போ வந்து இதை நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நீங்கள் வட்டிலப்பம் எதில் செய்ய போகிறீங்களோ அந்த பவுல் எடுத்துக்கோங்க. நான் இன்னைக்கு வந்து இந்த கேக் ட்ரேல தான் வந்து செய்ய போகிறேன். இப்போது இதில் நமக்கு வட்டலப்பம் வந்து ஒட்டாமல் வரதுக்காக நான் வந்து நெய் அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். ஃபுல்லாகவே இந்த ஏனம் ஃபுல்லாகவே வந்து அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு வட்டிலப்பம் எடுக்கும்போது ஒட்டாமல் வரும். இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை அப்படியே இதில் வந்து சேர்த்துக்கோங்க. இதை நீங்கள் இட்லி பாத்திரத்தில் கூட ஸ்டீம் பண்ணி எடுக்கலாம். ஆனால் நான் இன்னைக்கு ஈஸியாக வேலை முடியணும்னு சொல்லிட்டு குக்கரில் தான் வந்து ஸ்டீம் பண்ணி எடுக்க போகிறேன். இதில் ஈஸியாக ஒரு 4 விசில்லையே உங்களுக்கு வந்து வேலை முடிஞ்சிரும். இப்போ வட்டிலப்பத்தில் தண்ணி விடாமல் இருக்கிறதுக்காக நான் மேலே வந்து அலுமினியம் ஃபாயில் வச்சு நல்லா இந்த மாதிரி கவர் பண்ணிக்கிறேன். இன்கேஸ் உங்கள்கிட்ட ஃபாயில் இல்லைன்னா நீங்கள் நார்மலான பிளேட்டே வச்சு மூடி வச்சுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா டைட்டாக கவர் பண்ணிக்கலாம். இப்போ குக்கரில் கீழே ஒரு ஸ்டாண்ட் போட்டுக்கோங்க. இப்போ இதில் வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க.
இப்போது இதுக்கு மேலே நம்ம ஏற்கனவே வந்து ஊற்றி வச்சுருக்கோம்ல வட்டப்பம், அந்த இதை வந்து கேர்ஃபுல்லாக எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ குக்கரை எப்போதும் போல் மூடிட்டு விசில் வச்சு ஒரு 4 அல்லது 5 விசில் வந்து வச்சு எடுத்துக்கோங்க, உங்களோட குக்கரை பொறுத்து. இது நல்லா ஸ்டீம் ஆனதுக்கப்புறமா உடனே வந்து ஓப்பன் பண்ணாதீங்க. நல்லா அந்த ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆகிட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே குக்கர்லேயே வந்து வச்சிருங்க, ஓப்பன் பண்ணிடாதீங்க. ஓரளவுக்கு கொஞ்சம் ஆறுனா தான் நமக்கு வந்து அந்த வட்டிலப்பம் வந்து ஈஸியாக சூப்பராக எடுக்க வரும். அவ்வளோதான். இப்போ நல்லா வெந்துருச்சு, ப்ரெஷருமே ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ இதை நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். பாருங்கள், நம்மளோட வட்டலப்பத்தில் கொஞ்சம் கூட தண்ணி இல்லை. சூப்பராக நல்லா கலர்ஃபுல்லாக ரெடியாகி வந்துருச்சு. நீங்கள் பிளேட் போட்டு மூடுறீங்கன்னா கண்டிப்பாக நல்லா டைட்டான பிளேட்டாக பார்த்து மூடிக்கோங்க. அப்போ தான் நமக்கு தண்ணி விடாமல் இருக்கும். இப்போ இந்த வட்டிலப்பத்தை நம்ம வெளியில் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு கத்தியை வச்சோ அல்லது டூத் பிக்கை வச்சோ இந்த மாதிரி வந்து சென்டரில் குத்தி பாருங்க. ஒட்டாமல் ஈரப்பதம் இல்லாமல் இருந்துச்சுன்னா நம்மளோட வட்டலப்பம் சூப்பராக வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம அதை வந்து அப்படியே வந்து கவிழ்த்து விட்டுக்கலாம் ஒரு பிளேட்டில். பார்க்குறதுக்கே எம்மியாக சூப்பராக இருக்குல்ல, டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம பீஸ் போட்டுக்கலாம். எப்போதும் போல் வட்டலப்பம் செய்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு சான்ஸே இல்லை, அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம கேரமெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால வாயில் வச்ச உடனே அவ்வளோ சூப்பராக கரைஞ்சி போகும். இது கூட நீங்கள் ஜாலர்லாம் சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோதான், அல்டிமேட்டாக இருக்கும். இது செய்கிறதுக்கு ஒரு சொட்டு பால் கூட தேவையில்லைங்க. அவ்வளோ சூப்பராக நம்ம ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். அதே மாதிரி தேங்காய் பால்லாம் புழிஞ்சு கஷ்டப்படணும்னு அவசியமே இல்லை. பாதாம் முந்திரின்னு சொல்லிட்டு எதுவுமே தேவையில்லைங்க. நல்லா ரிச்சான டேஸ்ட்டில் இதுவே சூப்பராக இருக்கும். சூடாக சாப்பிடவும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி சில்லுன்னு சாப்பிட்டிங்கன்னா இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பர் சாஃப்டான ஃபஜ்ஜியான brownie ஈஸியான மெத்தடில் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? இப்போ நம்ம செய்ய போகிற மெத்தட் ரொம்பவே ஈஸி, வீட்லேயே நம்ம செஞ்சிடலாம். அதுக்கு முதல்ல ஒரு பவுலில் 100 கிராம் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் 50 கிராம் அளவுக்கு டார்க் சாக்லேட் சேர்த்துட்டு டபுள் பாயிலிங் மெத்தடில் நல்லா இந்த மாதிரி மெல்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா மெல்ட் ஆகி இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கும். இது அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே இன்னொரு மிக்சிங் பவுலில் 3 முட்டையை உடச்சி சேர்த்து நல்லா இந்த மாதிரி அடித்து எடுத்துக்கோங்க. இப்போ இதில் 1.25 கப் அளவுக்கு சுகர் சேர்த்துட்டு நல்லா இதையுமே வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம மெல்ட் பண்ணி வச்சிருக்க சாக்லேட் அப்படியே சேர்த்துக்கோங்க. இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. 1/4 கப் சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் பட்டர் கொஞ்சம் கூடவே சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் 1 கப் அளவுக்கு மைதா மாவு அல்லது கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொக்கோ பவுடர் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா இந்த மாதிரி கரண்டியை வச்சே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கு பீட்டர்லாம் அவசியமே இல்லை. இப்போ இதில் டார்க் சாக்லேட்டை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் டைரி மில்க் சாக்லேட் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து ஒரு வாட்டி மட்டும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ கேக் ட்ரேல பட்டர் பேப்பர் போட்டுட்டு இதில் வந்து அப்படியே சேர்த்துக்கோங்க இந்த பேட்டரை. டார்க் சாக்லேட் பதிலாக நீங்கள் ஒயிட் சாக்லேட் கூட சேர்த்துக்கலாம், அதுவுமே நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி மேலே பபிள்ஸ் இருக்குல்ல, அதெல்லாம் போகிறதுக்காக இந்த மாதிரி ஒரு டூத் பிக்கை வச்சு இந்த மாதிரி பண்ணி விட்டுக்கோங்க.
இப்போ இதுக்கு மேலேயும் டார்க் சாக்லேட்டை நான் இந்த மாதிரி வந்து வச்சுக்கிறேன். இதுக்கு பதிலாக உங்களுக்கு விருப்பமான ஓவல் சாக்லேட் எது வேணாலுமே வச்சுக்கலாம். இப்போ இதை 180 டிகிரி செல்சியஸில் 30 மினிட்ஸ் பேக் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், சூப்பர் சாஃப்டான ஃபஜ்ஜியான ப்ரௌனி வீட்லேயே சீக்கிரமாக நம்ம செஞ்சு முடிச்சாச்சு. டேஸ்ட்டு ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு கட் பண்ணி பார்த்துடலாம். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் மேலே லேயர் எல்லாமே எவ்வளோ பர்ஃபெக்டாக சூப்பராக வந்திருக்குன்னு சொல்லிட்டு. நீங்கள் ப்ரௌனி வந்து நல்லா ஸ்வீட்டாக சாப்பிடுவீங்கன்னா டார்க் சாக்லேட் பதிலாக நீங்கள் கண்டிப்பாக ஸ்வீட் சாக்லேட்டே சேர்த்துக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நல்லா பர்ஃபெக்டாக வந்திருக்குன்னு. நீங்களும் ஒரு தடவை கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த சாக்லேட் எல்லாமே நம்ம புட்டோம்னா நல்லாவே வந்து மெல்ட் ஆகி வரும். அதிகமான பொருள் பீட்டர் எதுவுமே யூஸ் பண்ணாமல் ஈஸியாக வீட்டிலேயே நம்ம ப்ரௌனி செஞ்சு முடிச்சாச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.